நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் இரண்டு கிடாரி கன்றுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. இரண்டுமே வந்து சினை வந்து உறுதி செய்யப்பட்ட கன்றுகள்ங்க. நம்ம வீடியோஸை சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க வெவ்வேறு பகுதியிலிருந்து. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நான் பார்க்கக்கூடிய hf பார்த்தீங்கன்னா இரண்டு பல் போட்டிருக்குதுங்க. மூன்று மாதம் வந்து சினை வந்து உறுதி செய்யப்பட்டுள்ளதுங்க. சுழி வந்து சுத்தமாக இருக்குதுங்க. அடுத்ததாக வந்து ஒரு கிர் கிராஸ் கன்று ஒன்று விற்பனைக்காக இருக்குதுங்க. நல்ல ஹெவி சைஸுங்க. அதுவுமே வந்து ரெண்டு பல் போட்டிருக்குதுங்க. சுழி வந்து தெளிவாக இருக்குதுங்க. மூன்று மாதம் வந்து சினை வந்து உறுதிங்க. ரெண்டுமே வந்து டாக்டர் வச்சு செக் பண்ணிட்டாங்க. சினைக்கான கேரண்டி மாட்டுக்க தரப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்லா வந்து பால் கறை வந்து எதிர்பார்க்கலாங்க. நல்ல ஒரு ஹெவி சைஸில் நல்ல குவாலிட்டியான கிடாரி கன்றுங்க விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கும்பகோணம் மாவட்டங்க. கும்பகோணம் மாவட்டம் சாக்கோட்டைங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து ரெண்டுக்குமே வந்து சேர்த்து எண்பதாயிரம் சொல்கிறாங்க. நாற்பது ப்ளஸ் நாற்பது எண்பதாயிரம் சொல்கிறாங்க. ரெண்டுமே எடுக்கும் பட்சத்தில் நிச்சயமாக வந்து அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி மாட்டுக்கா தரப்புலேருந்து அவைலபிளாக இருக்குதுங்க. அவங்களே வந்து டிரான்ஸ்போர்ட் கூட பண்ணி கொடுத்துருவாங்க. மூன்று மாதம் வந்து சினை உறுதி செய்யப்பட்ட கிடாரி கன்றுகள்ங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.